2024 நடக்க போகிறது குறித்ததான தீர்க்க தரிசனங்கள் என்று அநேகர் கூட்டங்களை ஏற்படுத்தினார்கள். நீங்கள் அப்படியே கடந்த காலத்தில் நீங்கள் போய் பார்த்தீர்களானால் இந்த தீர்க்கதரிசிகள் சொன்ன எந்த தீர்க்க தரிசனமும் நிறைவேறவில்லை என்பதை நீங்கள் காண முடியும். இதற்கு முன் வருடங்களிலே, இதற்கு முன்பாக அவர்கள் எத்தனை தடவை தீர்க்க தரிசனம் உரைத்தார்களோ, உதாரணமாக உலகம் முழுவதும் கொரோனா வந்தபோது அதை குறித்து ஒரு தீர்க்கதரிசியும் தீர்க்க தரிசனம் உரைக்கவில்லை. அந்த வருடத்திலே அநேகர் உரைத்த வாக்கு தத்தங்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், அநேகர் உரைத்த தீர்க்க தரிசனங்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், நீங்கள் வாயை திறக்கும் போது நீங்கள் நன்மையான வார்த்தைகளை பேசுவீர்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும், இந்த வருடம் ரெட்டிப்புக்கு மேல ரெட்டிப்பான பலன் கிடைக்கும், இந்த வருடம் ஃபுல்லா உங்களுக்கு நன்மையின் ஆண்டுகளாக இருக்கும் அப்படி என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். ஆனால் அந்த வருடம் அநேக மக்கள் மரணத்தை சந்தித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் எழும்பி 2024 என்ன நடக்கும், இந்த உலகத்தில் என்னெல்லாம் சம்பவிக்கும், அதுவும் இந்திய தேசத்தை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறது இல்ல, எடுத்த உடனே வெளிநாட்டுக்கு போயிடுறது. வெளிநாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்றது, பிரான்ஸ்ல என்ன நடக்குது, இத்தாலியில என்ன நடக்குது, ஏன்னா அங்க எதெல்லாம் நடக்கலன்னா கூட நம்மளுக்கு தெரியாது இல்ல, அது நடக்காம போச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது இல்ல. எடுத்த உடனே வெளிநாட்டுக்கு போயிடுறது, அங்க தீர்க்க தரிசனம் உரைக்கிறது, அதை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறது. பிரியமானவர்களே, இவைகள் எல்லாம் வஞ்சனை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு கிறிஸ்தவன், தேவனை பின்பற்றுகிறவன், வேத புஸ்தகத்திலே மத்தேயு சுவிசேஷ 24வது அதிகாரத்திலே இயேசு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலர்கள் இந்த உலகத்தின் முடிவை குறித்து, உலகத்தின் அழிவை குறித்து, அவருடைய வருகையை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் கிறிஸ்தவ ஜனங்கள் வேதத்தை வாசிப்பதற்கு மனம் இல்லாதவர்கள், வேதத்தின் பக்கம் தங்கள் இருதயத்தை திருப்புவதற்கு மனம் இல்லாதவர்கள், தீர்க்கதரிசிகள் என்ற பேரிலே கூட்டங்களை நடத்துகிறவர்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே வேதம் சொல்கிறது, தீர்க்க தரிசனம், பொய் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவன் கர்த்தருடைய நாமத்திலே அவன் உரைக்கிற தீர்க்க தரிசனம் நடக்கவில்லை என்றால் அவனை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தீர்க்கதரிசி தான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறது நடக்கவில்லை என்றால் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் என் நாமத்தினாலே நான் சொல்லாதவைகளை அவன் சொல்ல துணிந்தவன். அப்படியானால் இன்றைக்கும் தேவ மனிதர்கள், தேவ ஜனங்களை நீங்கள் கவனியுங்கள். ஒரு மனிதன் தீர்க்க தரிசனம் உரைத்தும் அது நடக்காத பின்னரும் அவரை பின்பற்றுகிற மனிதர்களுடைய அறியாமையை கவனியுங்கள். அவர்களை பின்பற்றுகிற மனிதர்களுடைய வஞ்சனையை கவனியுங்கள். மனிதர்கள் இன்றைக்கும் பல தேவ மனிதர்கள் என்ற போர்வையிலே, தீர்க்கதரிசிகள் என்ற போர்வையிலே சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் பின்னாலே அலைந்து கொண்டிருப்பதை கவனியுங்கள். இந்த மனிதர்களுக்கு உணர்வில்லை. இந்த மனிதர்களுக்கு வேதத்தை நோக்கி திரும்புவதற்கு மனமில்லை. ஊழியர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு வேதம் என்று அவர்கள் பின்னாலே சுற்றி கொண்டிருக்கிற கூட்டங்கள். இன்றைக்கும் இந்த வருடம், போன வருடம் உரைத்த தீர்க்கதரிசனம் எதுவும் நடக்கல. ஆனால் இன்றைக்கும் நிறைய ஜனங்கள் அந்த தீர்க்கதரிசி கூட்டத்தில் கூடுகிறார்கள். காரணம் என்ன? கர்த்தரை பின்பற்றுவதற்கு மனதில்லாமல், வேதத்தை பின்பற்றுவதற்கு மனதில்லாமல் வஞ்சனையிலே மாட்டிக்கொண்டிருக்கிற ஜனங்கள். ஆமென்.
இந்த மனிதர்களுடைய முக்கியமான வேலை என்ன? தேவ பிள்ளைகளை வேதத்தை நோக்கி திரும்ப விடவே மாட்டார்கள். அவர்கள் எப்போதுமே தீர்க்க தரிசனம், தரிசனம், சொப்பனம், மனிதர்களுடைய தரிசனங்கள், மனிதர்களுடைய சொப்பனங்களை முக்கியத்துவம் கொடுத்து பிரசங்கித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பிரசங்கிக்கும் போது வேதத்தை குறித்ததான வார்த்தைகளை விட அவர்கள் பார்த்த தரிசனங்களையும் அவர்கள் பார்த்த சொப்பனங்களையும் அவர்களுக்கு தேவன் பேசியதாக சொல்லுகிற விஷயங்களையும் அதிகமாய் பேசிக்கொண்டே இருப்பார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, இது கடைசி காலம், மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். இதே பழைய ஏற்பாட்டிலே இந்த தீர்க்கதரிசிகள் வாழ்ந்தார்கள், ஆனால் எல்லாரும் செத்து போவார்கள். புதிய ஏற்பாட்டு கிருபையின் காலம். ஆனால் கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றாரு, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்ப வேதம் 11வது வசனத்துல சொல்லுகிறது, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் அவர்கள் சொல்லுகிற, இன்றைக்கு நீங்கள் கவனித்து பாருங்கள் பிரியமானவர்களே, மனிதர்கள் எப்படி குருட்டுத்தனமாய் நம்புகிறார்கள். வார்த்தையை நோக்கி நடத்துவதில்லை, இயேசுவை நோக்கி நடத்துவதில்லை, தீர்க்க தரிசனங்களை நோக்கி ஜனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த தீர்க்க தரிசனம் உண்மையானதா? இல்லை. எத்தனை தீர்க்க தரிசனங்கள் பொய்த்து போலியாய் உலாவிக் கொண்டிருக்கின்றன, ஆனாலும் ஜனங்களுக்கு உணர்வில்லை. இந்த உலகத்திலே கடைசி காலத்திலே என்ன சம்பவிக்கும் என்பதை மத்தேயு சுவிசேஷத்திலே இயேசு கிறிஸ்து 24வது அதிகாரத்திலே தெளிவாக உரைத்திருக்கிறார்.